இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி எட்டு. அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து இறங்கி கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க பக தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. இங்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எப்படி ஒரு மனுஷனுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார் என்று. அந்த மனுஷனுடைய பெயர் எலியா. எலியா என்பவர் ஜெபித்த போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்ததாம். அந்த நேரத்துல எலியா ஒரு நெருக்கமான காலகட்டத்தினூடாய் கடந்து சென்று போய் சென்று கொண்டிருந்தார். எலியாவுக்கு கர்த்தரிடத்திலிருந்து ஒரு பதில் வர வேண்டியதாய் இருந்தது. எலியா மற்ற எல்லா பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக ஒரு பெரிய சவாலை கொடுத்திருந்தார். வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பலியை பட்சிக்க வேண்டும். சோ பலிபீடம் ஆயத்தமாக்கப்பட்டது, பலி வைக்கப்பட்டது. எலியா என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாவற்றையும் செய்து விட்டார். இனி கர்த்தரிடத்திலிருந்து தான் அக்கினி வர வேண்டும். எலியா ஜெபித்த போது, என்னை கேட்டருளும் என்னை கேட்டருளும் என்று சொல்லி ஜெபித்த போது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த பலியையெல்லாம் பட்சித்து எலியாவின் தேவன் மெய்யான தேவன் என்பதை கர்த்தர் நிரூபித்தார். இன்னைக்கு உங்களுக்கும் வானம் திறக்கப்படும். உங்களால இயன்றதெல்லாம் நீங்க செய்துட்டீங்க. இனி உங்களுடைய ஜெபத்து நிமித்தம் கர்த்தரிடத்திலிருந்து சில காரியங்கள் நடக்க வேண்டியதா இருக்கிறது. அவர் மாத்திரமே வானத்தை திறக்க முடியும். அவர் மாத்திரமே அக்கினி அனுப்ப முடியும். அவர் மாத்திரமே உங்களோடு அவர் இருக்கிறார் என்பதை காண்பிக்க முடியும். அதை செய்வார். உங்களுடைய ஜெபம் கர்த்தரிடத்திலிருந்து சில அற்புதமான காரியங்களை கொண்டு வரும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே இயேசுவே, இந்த வேளையில உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிறோம். இயேசுவே, வானங்கள் திறக்கப்படுவதாக, உம்மிடத்திலிருந்து வல்லமையான கிரியைகள் இறங்கி வருவதாக, நீர் எங்களோடு இருக்கிறேன் இருக்கிறீர் என்பதை நிரூபிப்பீராக. வல்லமையான கிரியைகளை நடப்பித்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.